Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
என்ன மேனேஜ்மெண்ட் இது? இல்ல, இது அதிகாரிகள் இப்படி நடத்திட்டு போயிட்டே இருக்கலாம். எங்களுக்கு பாஸே கொடுக்காம நீங்களே வச்சு அரசியல்வாதிக விஐபி வச்சு மட்டும் நடத்திட்டு போக வேண்டியது தானே?
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பக்தர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பரணி தீபத்தை காண அடையாள அட்டையோடு காத்திருந்தும் போலீசார் அனுமதிக்கவில்லை என பக்தர்கள் குற்றம் சாட்டினர். அப்போது அங்கு வந்த எஸ்பி பக்தர்களை சமாதானம் செய்து பரணி தீப வழிபாட்டிற்கு அனுமதித்தார்.
நீங்க தானே மேம் லைன்ல நின்னு வர சொன்னீங்க. செகண்ட் லைன் எதுக்கு மேம் அப்புறம் திறந்து விட்டீங்க? ஏன் மேம்? Wait, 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 wait. Ma'am, சரி, நான் ஒருத்தன் பேசுறேன் மேம். மேம், நீங்க தான் மேம் லைன்ல வர சொன்னீங்க. முக்காவாசி பேர் இங்க நிக்கிறவங்க 12 11 மணி 10 11:30 மணிக்கு வந்து நின்னவங்க லைன்ல. நீங்க சொன்னது கம்முன்னு வந்தா செகண்ட்ல இன்னொரு லைன் திறந்து விட்டாங்க, ஏன்னு தெரியல. இங்க நிக்கிறப்ப இங்க எனக்கு பின்னாடி வந்த நிறைய பேர் நான் கண்ணுல பார்த்தேன் மேம், பிரிஞ்சிட்டு முன்னாடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மேம் நான் ஒரே நிமிஷம் சொல்றேன், முழுசா கேட்டு பேசுங்க மேம். சொல்லுங்க மேம். அதுதான் மேம் நாங்க அப்பல இருந்து கேட்டுட்டு இருக்கோம் மேம். அதுதான் மேம், நான் அதுதான் மேம் ரிக்வெஸ்டா கேட்டுட்டு இருக்கேன். இப்ப நீங்க இவ்வளவு தெளிவா பேசுறீங்கல்ல மேம், இந்த ரெஸ்பான்ஸ் யாருமே எங்களுக்கு கொடுக்கல மேம். எதுனா கேட்டா மிரட்டுறீங்க, அது தப்பு இல்லைங்களா? சொல்லுங்க.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.